ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் idg1356 YouTuber. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கும் புதையல். அப்படி என்னப்பா நமக்குள்ளே புதையல் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு விரிவாக பார்க்கலாம். நடுத்தர குடும்பத்தினர் சார்ந்தவராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறது அனைத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே உங்கள் கை கிட்டும் தூரத்தில் இருக்கும் அளவற்ற செல்வத்தையும் அளவற்ற பொருட்களையும் உங்களால் நீங்கள் எட்டி பிடிக்க முடியும். அது எப்படிப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா? வாங்க அடுத்தடுத்து வீடியோவில் பார்த்துட்டே போகலாம். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்கள் மனக்கண்களை திறந்து உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கும் மாயல் களஞ்சியத்தை தரிசிப்பது தான். நீங்கள் புகழோடும் மகிழ்ச்சியோடும் அமோகமாக வாழ்வதற்கும் தேவையான அனைத்தும் உங்களுக்குள்ளே இருக்கும் சேமிப்பு கிடங்கிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது தான். என்னப்பா சொல்கிற, எங்களை ஒன்றுமே இல்லை, பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அடுத்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறது தான் முக்கியமானது, அதை கவனிங்க. பார்த்தீங்கன்னா எல்லையற்ற சக்தி நிறைந்த இப்புதையல் களஞ்சியம் இருக்கிறது. நீங்கள் யாருமே தங்களுக்குள்ளே இருப்பதை அறிந்து கொள்ளாத பலரும் தான் இப்போ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழு ஆற்றலையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய முடியாதவர்களாக இருக்கிறாங்க. முழு ஆற்றலையும் உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாக இருந்து விடுகின்றனர் பல பேர். ஆனால் நீங்கள் உங்களோட ஆற்றலை வந்து அனைத்தையும் நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே வெற்றி பெற முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு காந்தகத்தை வந்து ஒரு இரும்பு துண்டில் வச்சிங்கன்னா அது தன் எடையை போல் 12 மடங்கு எடையுள்ள பொருட்களை அது தூக்க முடியும். ஆனால் அதுவே அந்த காந்தத்தை வந்து அந்த இரும்புக்கிட்ட இருந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த காந்தத்தால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிறகை கூட வந்து அதனால் தூக்க முடியாது. இதிலிருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களா இருக்கிறீங்களா இல்லை நீங்கள் யாரோட சார்ந்து இருக்கிறீங்களான்னு தெரிஞ்சுட்டு உங்களோட பலத்தை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படியாப்பட்ட விஷயத்தில் இருந்தாலும் நீங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க. உறுதி உறுதி. பார்த்தீங்கன்னா மக்கள் வகையில் ரெண்டு வகையான மக்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கிற ஈர்ப்பு சக்தி நிறைந்த மக்கள் வந்து துணிச்சலோடு தன்னம்பிக்கையோடும் இருப்பாங்க. ஆனால் தாங்கள் வெற்றி நடை போட போகிறோம் என்பதை அவங்களுக்குள்ள புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். அவங்க அதை வந்து ஆழ்மனதில் இருந்து புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வலுவிழந்தவர்கள் ஏராளமாக இருப்பாங்க. ஸோ நம்ம எதை வந்து செய்ய போனாலும் நமக்கு வந்து தோல்வி ஆகிடுமோ, இதை நம்ம இழந்துடுமோ, மற்றவங்களாம் இலக்கரணமாக பேசுவாங்களோ, நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த பயத்தில் அவங்க தன்னை பற்றி அறியாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்னெடுத்து கால் வைக்காமல் அவங்க பின்தங்கி தனக்குன்னு ஒரு வட்டத்தை வச்சுட்டு அதுக்குள்ளேயே சுழண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களால எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்கள வந்து இன்னை வரைக்கும் புரிஞ்சிக்காததுக்கு தான் காரணம். அதனால் எல்லாத்த விஷயத்துலையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயத்தில் புரியாமல் கூட போகலாம். ஆனால்